பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு, அதாவது குரு பகவானை பற்றி பேச போகிறோம். குரு பகவான் ஒவ்வொரு இடங்களில், அதாவது லக்னத்தில் இருந்தால், இரண்டாம் இடத்தில் இருந்தால், அப்படி பன்னெண்டாம் இடத்தில் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பலன்களை நம்ம விலாவாரியாக சொல்ல போகிறோம். இது வந்து மக்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். குரு பொறுத்தவரையிலையும் இருக்கிறதுலையே மிக சுப மிக உயர்ந்த சுப கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகள் இருக்கிறது. இந்த அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை எந்த ஒரு லக்னத்தில் இருந்து பார்த்தாலும் அவர் வந்து சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு ராசிகளையும் தொடர்பு தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுப்பார். அந்த அளவுக்கு குரு பகவான் பார்வை இருக்கிற இடத்த விட பார்வை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்போ அந்த குரு பார்வை கோடி நன்மை. அப்போ இந்த குரு பகவான் பன்னிரெண்டு க இடங்களில், ஜாதகங்களில் பன்னெண்டு கட்டங்களில் எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க விலாவாரியாக பார்க்கலாம். ஏழாம் இடம் ஏழாம் இடம் என்பது கேந்திரஸ்தானம். ஒன்று நாலு ஏழு பத்து இதில் குரு இருக்கணும். ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணஸ்தானம். இந்த ஏழாம் இடங்கிறது கேந்திரஸ்தானத்தில் போய் குரு அமர்க்கிறார் அப்படின்னு சொன்னால், இப்போ லக்னத்தில் நல்ல திக்பலம்னு சொன்னால் ஏழாம் இடம் நிஷ்பலம்னு சொல்லணும். இருந்தாலும் சூப்பர், கேந்திரத்தில் போய் அமர்றதால ரொம்ப சிறப்பு. ஏழாம் இடம் என்பது சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லோரும் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பாங்க. நட்பு வட்டாரங்களால் நல்லதே நடக்கும். நிறைய நண்பர்கள் இருப்பாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால். அதே ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சமூகம், நண்பர்கள், கணவன் ம கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ ஏழாம் இடத்துல யார் ஒருவருக்கு குரு இருக்கு கொடுத்து வைக்கணுங்க. வரக்கூடிய மனைவி, அதாவது இல்லை கணவன், நல்ல கணவனாக நல்ல மனைவியாக வருவாங்க. அவங்க அனுசரித்து போவாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்களுடைய டாமினேஷன் இருக்கும். இது நல்லது தானங்களே. மனைவி டாமினேஷன் இருக்குது, குடும்பத்துக்கு நல்லது தானே. அவங்க என்ன பண்ண போகிறாங்க? நல்லது தானே செய்ய போகிறாங்க. இப்போ அவங்க பேச்சு கேட்க தப்பு கிடையாது இல்லை. அப்போது இந்த ஏழாம் இடம் அப்படின்னும் பொழுது ஏழில் குரு இருக்கிறது ஒரு திக்பலம் இல்லை என்று சொன்னாலும் நிஷ்பலம் தான் இருந்தாலும், ஆனால் கேந்திரஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போது பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எங்கெங்கே பார்க்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஏழாம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பார், லக்னத்தை பார்ப்பார், மூணாம் இடத்தை பார்க்குறார். அப்போ பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், லாபம் அடைதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், எது எதை பண்ணாலும் லாபங்க, ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்கிற மாதிரி போராடி ஜெயிக்க தேவையில்ல, லாபம். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம், அனுகூலம். அதாவது போராடி ஜெயிக்க தேவையில்ல. பதினோராம் இடத்தை யார் ஒருவனுக்கு குரு பார்த்தாலே ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்லலாம். அப்போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணத்திற்காக வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார் இந்த குரு பகவான். இருந்தாலும் இந்த ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது சில நேரத்தில் காமக்களி ஆட்டம்னு சொல்லுவாங்க. அதாவது கொஞ்சம் காமம் காமத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா பதினோராம் இடம் மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு பெண்களிடத்தில் உறவு கொள்ளக்கூடிய ஒரு, அதை உறவு வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தொடர்புகள் வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். ஏன்னா பதினோராம் இடத்தை பார்க்குது. அந்த பதினோராம் இடத்தை பார்க்கறதுங்கிறது இதுதான். அப்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொட்டதெல்லாம் தொடங்கும், எல்லாம் லாபமயம், நல்ல வசதி, பொருள் வசதி, பண வசதி, புகழ், பேர், அந்தஸ்து எல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது லக்னத்தை பார்க்க போகுது ஏழாம் பார்வையாக. லக்னத்தை யார் ஒருவனுக்கு குரு பார்த்தால் அவன் வந்து பேரு, புகழ், அந்தஸ்து உயர்வடையும். ஃபிசிக்கல் பாடி உடம்புக்கும் எதுவும் பண்ணாது, ஒன்றும் வராது பெருசாக. அவங்க தசாபுத்தி ஏதாவது அமைப்பில் ஏதாவது ஒரு வரணும்னு இருந்தால் தானே ஒழியும். மற்றபடி இவருக்கு வந்து இந்த இது இதை வச்சே பேச பேசும் பொழுது இது பொத்தாம் பொதுவாக தான் சொல்ல முடியும். இப்போ என்ன அவருக்கு ஆப்ரேஷன் ஆச்சு, பத்து நாள் பெட்டில் இருந்தாருன்னா அது அவங்க மற்ற கிரகங்களுடைய நிலை தசாபுத்தி அமைப்பாக இருக்கலாம். ஆனால் ஏழில் குரு இருந்து லக்னத்தை பார்க்கறதுங்கிறது பெரும்பாலும் பெருவாரியாக ஜென்ரல் பலன் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ்பத்திரி வாசம் இருக்காது, தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அப்போ கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக உண்டு. பேரு புகழ் சமூகத்தில் அவருக்கு என்ன அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். எடுக்கின்ற முயற்சிகள் இமாலய வெற்றி பெறும், பெரிய வெற்றியை தேடித்தரும். அதே நேரத்தில் இளைய சகோதர பாவம் இல்லையா, இளைய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் அரவணைப்பாக போவீங்க. அவங்க அரவணைப்பாக வராங்களா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் மூணாம் இடத்தை குரு பார்க்குறது நீங்கள் சரி இப்போ என் என் கூட பிறந்துட்டாயா ஒடியா பாவம் அப்படின்னு நீங்கள் அனுசரித்து போவீங்க. அதுபோல் இந்த மூணாம் இடம் வீரியஸ்தானம், ரொம்ப வீரியமாக இருக்கும். சில நேரம் எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். குறுகிய தூர பயணம்னு சொல்லுவாங்க. இந்த மூணாம் இடம் அந்த லக்னாதிபதி சம்மந்தப்படுதுன்னு சொன்னாலே கொஞ்சம் அப்படியே குறுகிய தூர பயணம் செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் இந்த ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது மாபெரும் சிறப்பு. பாருங்கள், எல்லா நிலைகளிலும் சிறப்பு என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.